சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல விஜயதசமி நாளான இந்த நாள்ல இருந்து நாம வீராசனம் செய்முறைய பார்க்க போறோம். இந்த வீராசனம் அப்படிங்கிறத முழங்கால் வலி உள்ளவங்க முயற்சி செய்ய வேண்டாம். முழங்கால் வலியை நீக்கிறதுக்கான பயிற்சிகள் நிறைய நான் வெளியிட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்து பயிற்சி செஞ்சு முழங்கால் வலியை சரி பண்ணதுக்கு அப்புறம் இந்த வீராசனத்தை நீங்க முயற்சி செய்யலாம். இந்த வீராசனத்துல பல்வேறு நிலைகள் இருக்கிறது. இந்த வீராசனத்துல ஆசனத்தின் இறுதி நிலையில நீங்க 3 முறை மூச்சு இழுத்து விடணும். வீராசனத்துல எந்த காரணம் கொண்டும் 7 முறை மூச்சு இழுத்து விட முயற்சி செய்ய வேண்டாம். ஏன்னா ரொம்ப சோர்வடைஞ்சிருவீங்க. அதனால 3 முறை மூச்சு இழுத்து விட்டா போதும். தகுந்த இடைவெளி விட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த வீராசனத்தை செய்யும் போது முழங்கால்கள் வலிமையடையும், இடுப்பு எலும்புகள் வலிமையடையும், கட்டுடல் அமைப்பை பெறுவோம். ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய லட்சணங்கள் சரியா இருக்கும். அதாவது உடல் லட்சணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும். முழங்கால்கள் வலிமையடையும் அப்படிங்கிறதுக்காக முழங்கால் வலி இருக்கும்போது இதை முயற்சி செய்யக்கூடாது. இப்ப வீராசனம் முதல் நிலைய செய்முறையா பார்ப்போம். இப்ப வீராசனம் முதல் நிலை செய்முறை பயிற்சி. காலை அகட்டிக்கிறேன். வலது கால் பாதம் இப்படி நேர திரும்பி இருக்கணும் இந்த பக்கம், இடது கால் பாதம் இந்த பக்கம் நேரா இருக்கணும். இப்ப உடம்ப வலது பக்கம் ஃபுல்லா திருப்பிக்கிறேன். வலது முழங்கால வளைச்சு நல்லா உடம்ப அப்படி கீழ் நோக்கி இறக்குறேன். இப்ப கைகளை நல்லா கோர்த்து அப்படி முன்னால நீட்டிக்கிறேன். அந்த வலது முழங்கால் மேல அப்படியே படுத்துக்கிறேன் உடம்ப. 3 முறை மூச்சு இழுத்து விடுறேன். மெதுவா கைகளை இறக்கி தளர்த்திய நிலைக்கு வரணும். சில வினாடிகள் ஓய்வு. உடனே நீங்க இடது பக்கம் செய்யக்கூடாது. இப்ப மீண்டும் கால்களை அகட்டிக்கிறேன். வலது கால் பாதம் நேர முன்னோக்கி இருக்கணும். இடது கால் பாதம் இடது பக்கம் திரும்பி இருக்கணும். இப்ப உடம்ப நல்லா இடது பக்கம் திருப்பிட்டு இடது முழங்கால வளைச்சுக்கிறேன். அந்த கால் மேல நல்லா படுத்த நிலைக்கு போய் கை ரெண்டையும் கோர்த்து முன்னால நீட்டிக்கிறேன். 3 முறை மூச்சு இழுத்து விட போறேன்.
அப்படியே கைகளை இறக்கி தளர்த்திய நிலைக்கு வந்து சில வினாடிகள் ஓய்வு. இது மாதிரி நீங்க 3 சுற்றுகள் முயற்சி செய்யணும். இப்ப வீராசனம் முதல் நிலை, இரண்டாவது சுற்று வலதுபுறம். காலை அகட்டிக்கிறேன். வலது கால் பாதம் இப்படி நேர திரும்பி இருக்கணும் இந்த பக்கம், இடது கால் பாதம் இந்த பக்கம் நேரா இருக்கணும். இப்ப உடம்ப வலது பக்கம் ஃபுல்லா திருப்பிக்கிறேன். வலது முழங்கால வளைச்சு நல்லா உடம்ப அப்படி கீழ் நோக்கி இறக்குறேன். இப்ப கைகளை நல்லா கோர்த்து அப்படி முன்னால நீட்டிக்கிறேன். அந்த வலது முழங்கால் மேல அப்படியே படுத்துக்கிறேன் உடம்ப. 3 முறை மூச்சு இழுத்து விடுறேன். மெதுவா கைகளை இறக்கி தளர்த்திய நிலைக்கு வரணும். சில வினாடிகள் ஓய்வு. வீராசனம் முதல் நிலை, இரண்டாவது சுற்று இடதுபுறம். மீண்டும் கால்களை அகட்டிக்கிறேன். வலது கால் பாதம் நேர முன்னோக்கி இருக்கணும். இடது கால் பாதம் இடது பக்கம் திரும்பி இருக்கணும். இப்ப உடம்ப நல்லா இடது பக்கம் திருப்பிட்டு இடது முழங்கால வளைச்சுக்கிறேன். அந்த கால் மேல நல்லா படுத்த நிலைக்கு போய் கை ரெண்டையும் கோர்த்து முன்னால நீட்டிக்கிறேன். 3 முறை மூச்சு இழுத்து விட போறேன். அப்படியே கைகளை இறக்கி தளர்த்திய நிலைக்கு வந்து சில வினாடிகள் ஓய்வு. வீராசனம் முதல் நிலை, மூன்றாவது சுற்று வலதுபுறம். காலை அகட்டிக்கிறேன். வலது கால் பாதம் இப்படி நேர திரும்பி இருக்கணும் இந்த பக்கம், இடது கால் பாதம் இந்த பக்கம் நேரா இருக்கணும். இப்ப உடம்ப வலது பக்கம் ஃபுல்லா திருப்பிக்கிறேன். வலது முழங்கால வளைச்சு நல்லா உடம்ப அப்படி கீழ் நோக்கி இறக்குறேன். இப்ப கைகளை நல்லா கோர்த்து அப்படி முன்னால நீட்டிக்கிறேன். அந்த வலது முழங்கால் மேல அப்படியே படுத்துக்கிறேன் உடம்ப. 3 முறை மூச்சு இழுத்து விடுறேன். மெதுவா கைகளை இறக்கி தளர்த்திய நிலைக்கு வரணும். சில வினாடிகள் ஓய்வு. வீராசனம் முதல் நிலை, மூன்றாவது சுற்று இடதுபுறம். கால்களை அகட்டிக்கிறேன். வலது கால் பாதம் நேர முன்னோக்கி இருக்கணும். இடது கால் பாதம் இடது பக்கம் திரும்பி இருக்கணும். இப்ப உடம்ப நல்லா இடது பக்கம் திருப்பிட்டு இடது முழங்கால வளைச்சுக்கிறேன். அந்த கால் மேல நல்லா படுத்த நிலைக்கு போய் கை ரெண்டையும் கோர்த்து முன்னால நீட்டிக்கிறேன். 3 முறை மூச்சு இழுத்து விட போறேன்.
அப்படியே கைகளை இறக்கி தளர்த்திய நிலைக்கு வந்து சில வினாடிகள் ஓய்வு. நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளவும். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைன் மூலமாக கட்டணமில்லாமல் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையிலும் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.